உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் சமத்துவ பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை அனைவரும் சிறப்பாக கொண்டாடுவோம். பொங்கலோ பொங்கல்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு தமிழ் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன்.
அனைவருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெப் நியூஸ் பாருங்க, நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கோங்க.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.